முதல்ல வஜ்ராசனால உட்காந்து கைகளை நெஞ்சுக்கு நேராக நமஸ்காரத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் தலைக்கு மேலே கையை தூக்கி நமஸ்காரம் பண்ணுங்க. நல்லா ஒரு மூச்சு இழுத்து விட்டுட்டு வலது கால் மடிஞ்சிருக்கட்டும், இடது காலை நீட்டிக்கங்க. சைடாக நல்லா நீட்டிட்டு கைகளை மேலே தூக்கி எந்த கால் மடிச்சிருக்கீங்களோ, அதாவது வலதுபுறமாக உடலை சாய்ச்சி சைடாக நல்லா எவ்வளவு உங்களால் பெண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ பெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நொடிகளுக்கு அப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கைகளை ஷோல்டர் லெவலுக்கு கொண்டு வந்துட்டு திரும்பவும் தலைக்கு மேலே கையை கொண்டு போய் வலது கையை காதோரமாக வச்சு இடது கையை தொட மேலே வச்சு அப்படியே உடம்பை சரித்து இடது கால் கட்டை விரலை பிடிச்சிக்கிட்டு வலது கையையும் கொண்டாந்து கட்டை விரலை பிடிங்க. நல்லா ஒரு பத்து மூச்சு இழுத்து விடுங்க. அதுக்கப்புறம் உடம்பை நேராக்கி காலை மடித்து வஜ்ராசனத்தில் உட்காந்து திரும்பவும் நமஸ்காரம் நெஞ்சுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தலைக்கு மேலே தூக்கி நமஸ்காரம் பண்ணுங்க. இதை முடிச்சுக்கிட்டு இடது முட்டியை மடித்து வச்சு வலது காலை சைடாக நீட்டிக்கங்க. இப்போது உடலை இடது புறமாக சரிக்கணும். அதுக்கு முன்னாடி கைகளை காதோரம் ஒட்டி இழுத்து பிடிச்சிட்டு இடது கையை பக்கவாட்டில் வச்சு அப்படியே உடம்ப இடதுபுறமாக சரிச்சுக்கோங்க. சரிச்சிட்டு அதுலேயே ஒரு பத்து கவுண்ட்டுக்கு பிடிச்சிக்கோங்க. பத்து மூச்சுக்கு அப்புறம் மெதுவாக உடலை நிமிர்த்தி கைகளை ஷோல்டர் லெவலில் வச்சுட்டு இப்போ கைகளை காதோரம் கொண்டு போய் வச்சு கையை இழுத்து பிடிச்சிட்டு உங்கள் வலது கை வலது தொட மேலே இருக்கணும், இடது கை காதோரம் இருக்கணும். அப்படியே உடம்ப சரித்து கொண்டு போய் கால் விரல்களை வலது கையால் பிடிச்ச பின்னாடி இடது கையையும் வச்சு கால் விரல்களை பிடிச்சிட்டு திரும்பவும் ஒரு கவுண்ட் ஆஃப் பத்து, அதாவது பத்து வரைக்கும் எண்ற வரைக்கும் அதே பொசிஷனில் இருங்க. மூச்சை இயல்பாக விடுங்க. திரும்பவும் முன்பக்கம் வந்து இரண்டு காலையும் மடித்து வஜ்ராசனால உட்காந்துட்டு பேபி போஸ் பண்ணணும். அதுக்கு கைகளை மேலே தூக்கி கொண்டு போயிட்டு ரெண்டு கையையும் உடம்புக்கு முன்னாடி நடத்தி கொண்டு வந்து தலையை கொண்டு போய் மேட்டில் போட்டுறணும். மேட்டில் போட்டுட்டு ஒரு பத்து கவுண்ட்டுக்கு திரும்பவும் நீங்கள் இதே பொசிஷனில் இருங்க. மூச்சை நல்லா ஆழமாக எடுத்து வெளியே விடுங்க. அதுக்கப்புறம் உடம்பை நேராக்கி முழு உடம்பும் மேட்டில் படுத்துக்கிட்டு படுத்த பின்னாடி அப்படியே கைகளை தலைக்கு நேராக முன்னாடி கொண்டு வந்துடுங்க. இந்த பொசிஷன்லேயே ஒரு பத்து மூச்சு எடுத்து விடுங்க.
உடலை மேலே தூக்கி இடது காலை முட்டி போட்டுக்கிட்டு வலது காலை சைடாக கொண்டு வாங்க. இடது காலை பின்னாடி நீட்டிடுங்க. மேல் உடம்பை வயிறு இடுப்பு வரைக்கும் மேலே தூக்கி கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. வஜ்ராசனா பொசிஷனில் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கணும். எகெயின் ஒரு கவுண்ட் ஆஃப் பத்து வரைக்கும் அதே பொசிஷனில் இருந்துட்டு இப்போ காலை மாற்றி செஞ்சுக்கலாம். இடது கால் மடிக்கப்படுது சைடாக, வலது கால் பின்புறம் நீட்டப்படுது. மேல் உடம்பு வயிறு இடுப்பு வரைக்கும் மேலே தூக்கி இருக்குது, கைகள் முன்னாடி இருக்குது. ஒரு பத்து மூச்சு இழுத்து விடுங்க. பிறகு திரும்ப வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு நமஸ்காரம் நெஞ்சுக்கிட்ட பண்ணிவிட்டு கைகளை தூக்கி மேலே கொண்டு போய் நமஸ்காரம் பண்ணிவிட்டு திரும்பவும் நெஞ்சுக்கு கொண்டு வாங்க. நன்றி. இதுதான் இந்திர தேவ நமஸ்காரம்.